ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தை அமாவாசை என்றைக்கு வருது, அன்றைய தினத்தில் நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் அது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஸோ தை அமாவாசை அப்படின்னா மாதந்தோறும் அமாவாசை வருது. ஸோ அதிலும் தை அமாவாசை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகவும் விசேஷமான ஒன்று. என்னன்னா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான அமாவாசைகளில் தை அமாவாசை. ஸோ தை அமாவாசை எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 8 மணி முதல் வந்து உங்களுக்கு அமாவாசை தொடங்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா தையிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெள்ளிக்கிழமை வந்து விசேஷம். ஆனால் தை அமாவாசையும் அன்றைய தினத்தில் வர்றது இன்னும் அதி விசேஷம். ஸோ அதனால் அன்றைக்கு வந்து நீங்கள் 8 மணிலேருந்தே வந்து உங்களுக்கு அமாவாசை தொடங்குறதுனால ஸோ 8 மணிலேருந்து நீங்கள் 1 மணி வரைக்கும் உங்களுக்கு எந்த நேரம் உகந்த நேரமோ அந்த நேரத்தில் நீங்கள் முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் செய்யலாம். விரதம் இருந்து முன்னோர்களை நினைத்து நீங்கள் பக்கத்தில் எங்கேயாவது கோயில்கள் இருந்தால் நீங்கள் அங்கே போய் தர்ப்பணம் கொடுக்கலாம். இல்லை நாங்கள் வீட்டில் வந்து நாங்கள் படையல் போட்டு மதியானம் ஒரு 11:30 டு இல்லை 12:30 இல்லைன்னா 12 to 1:30 அந்த மாதிரி டைம்கள்லாம் வந்து நாங்கள் படையல் போட்டு மதியானம் வந்து நாங்கள் சாப்பாடெல்லாம் செஞ்சு முன்னோர்களுக்கு எது பிடிச்சதோ அதெல்லாம் செஞ்சு வழிபடுறவங்க அந்த மாதிரியும் வழிபடலாம். ஏன்னா நீங்கள் இப்போ கோயிலுக்கு சென்று நீங்கள் வழிபடுறீங்கன்னா அதுக்கு என்ன ப்ரொசீஜர்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதாவது நீர்நிலை உள்ள கோயில்களுக்கு நீங்கள் சென்று அங்கே போய் நீங்கள் அதில் குளித்து அந்த ஈரத்திலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துட்டு வரும்போது, நீங்கள் கோயிலேருந்து தர்ப்பணம் கொடுத்துட்டு வரும்போதே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அங்கே இருப்பாங்க. ஸோ அங்கேயே சாப்பாடு நீங்கள் எதனா தானம் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா நிறைய பேர் தர்ப்பணம் கொடுத்துட்டு வரும்போது அதை செய்ய மாட்டாங்க. ஆனால் நீங்கள் அந்த மாதிரி சாப்பாடு எதனா தானம் பண்ணி கொடுக்கறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. அண்ட் அது நீங்கள் எல்லாம் முடிச்சிட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சாயங்காலம் எப்போ போல் அமாவாசைக்கு ஏதாவது பத்திரகாளி அம்மன் கோயில், அந்த மாதிரி அம்மன் கோயில் இந்த மாதிரி போய் விளக்கேற்றிட்டு வர்றது வந்து ரொம்ப விசேஷம். ஸோ இது வந்து கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றவங்களுக்கு உகந்தது. ஆனால் வீட்டில் வந்து நீங்கள் படையல் போட்டு சாமி கும்பிட்றீங்க, நாங்கள் விரதம் இருந்து மதியானம் படையல் வந்து முன்னாடி வந்து போட்டு சாமி கும்பிடணும் அப்படின்னா அவங்களோட புகைப்படம் ஃபோட்டோ இருந்துச்சுன்னா நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை ஃபோட்டோ எங்ககிட்ட இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. விளக்கு மட்டும் ஏற்றி அவங்களுக்கு முன்னாடி நீங்கள் புது ட்ரெஸ் அந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு அவங்களுக்கு என்னெல்லாம் பிடிச்சதோ அதெல்லாமே நீங்கள் செஞ்சு அழகாக வந்து நீங்கள் இலையில படையல் போட்டு நீங்கள் வந்து சாமி கும்பிட்டு காக்கைக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்களும் அதை சாப்பிடலாம். நிறைய பேர் வந்து படையல் வச்சு அந்த இலையே வந்து சாப்பிடுவாங்க. அதுவும் வந்து ரொம்ப நல்லது தான். அந்த இலையை வந்து நீங்கள் அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து காக்காக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த இலையிலேருந்தே வந்து நீங்கள் வீட்டில் உள்ளவங்க யாராவது வந்து அதை நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி சாயங்காலம் எப்பவும் போல் நீங்கள் கோயிலுக்கு போய் அம்மன் கோயிலில் போய் விளக்கேற்றி வைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸோ அமாவாசைகளில் நம்ம இந்த மாதிரி தான் வந்து நம்ம வழிபடுவோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பித்ருக்களுக்கு சாமி கும்பிட்றது வந்து ரொம்ப விசேஷம் அமாவாசைகள். ஆனால் நிறைய நீர்நிலைகளுக்கு போய் நம்ம குளிச்சு நீராடிட்டு போய் கோயில்களில் போய் தர்ப்பணம் கொடுக்குறதோ இல்லை கோயில்களில் போய் சாமி கும்பிட்றதோ பார்த்திங்கன்னா அமாவாசைக்கு ரொம்ப விசேஷம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி நீர்நிலைகள் உள்ள கோயில்களுக்கு உங்களால் முடிஞ்சால் நீங்கள் அந்த மாதிரி போய் சென்று நீங்கள் வந்து சாமி கும்பிட்டீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டத்தை தரும் கண்டிப்பாக பார்த்திங்கன்னா. ஏன்னா வெள்ளிக்கிழமை பொதுவாக எல்லாருமே பார்த்திங்கன்னா கோயில்களுக்கு அந்த மாதிரி போவாங்க. ஸோ அமாவாசைன்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப கூட்டமாக இருக்கும். எல்லா கோயில்களுமே பார்த்திங்கன்னா அமாவாசைக்கு ரொம்ப கூட்டமாக இருக்கும். அதுவும் அம்மன் கோயில்கள், காளி கோயில்கள்லாம் பார்த்திங்கன்னா அமாவாசைக்கு வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். நீங்கள் வந்து எலுமிச்சை மாலை போய் செலுத்தலாம், இல்லைன்னா எலுமிச்சம் விளக்கு வந்து போடலாம், இல்லைன்னா அகல் விளக்கு வந்து போடலாம். ஸோ அன்றைய தினத்தில் இதெல்லாம் நீங்கள் செஞ்சு வழிபடும் போது நீங்கள் நினச்ச காரியம் கண்டிப்பாகவே நிறைவேறும். இன்னொன்று, பித்ருக்கள் தோஷங்கள் இல்லைன்னா பித்ருக்கள் சாபம் இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி தை அமாவாசை அன்றைக்கு வந்து அவங்கள நினச்சி நீங்கள் படையல் போட்டு, வீட்டில் படையல் போட முடியலனாலும் கோயிலில் போய் நீங்கள் தர்ப்பணம் கொடுத்து நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு வரும்போது கண்டிப்பாக அதோட சாபங்கள் எல்லாமே உங்களுக்கு நிவர்த்தியாகும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங் அண்ட் thank you.